சொல்ல போறேன்.
ஆ, அதான் வரேன்.
ஐயா, இன்னைக்கு ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக மலேசியா நாட்டை சேர்ந்த அமரர் திருமதி கமலாதேவி அவர்களுடைய நினைவாக நமக்கு இன்னைக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. இறைவனடியில் இளைப்பாறும் அம்மா அமரர் திருமதி கமலாதேவி அவர்களுடைய ஆன்மா சாந்தி பெருகவும், அதே போல நமக்கு உணவளிக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர், அவருடைய உற்றார் உறவினர், நண்பர்கள் மற்றும் ஆனந்த ஒளி அறக்கட்டளை அதனுடைய அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அவங்க அந்த அந்த சேவை செய்ய செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் அவருடைய ஒவ்வொருவருடைய குடும்பத்தினரும் உற்றார் உறவினர் நண்பர்களும் எல்லா நலமும் வளமும் புகழும் பெற்று நீடூழி வாழ்வதற்கு நம்ம மனமாற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்ற பிள்ளைகள், உடல் ஊனத்தால் வருமானத்தை ஈட்ட முடியாதோர் என பார்த்து பார்த்து எங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னதான சேவைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு பங்களிப்பு எங்களது சொந்தங்கள் தருவாங்க. அந்த வகைகளை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மலேசியா நாட்டை சேர்ந்த நமது ஆன்மீக சிவசொந்தம், அவங்க குடும்ப உறுப்பினரான கமலாதேவி என்ற அந்த அன்பு சொந்தத்தின் நினைவாக அவர்களை வணங்கும் விதமாக அவர்கள் குடும்பத்தார் இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு செலுத்தியுள்ளார்கள். அந்த குடும்பத்தாருக்கு ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தருணத்தில் உங்களிடம் ஒரு வேண்டுகோள். உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற மிகவும் மகிழ்ச்சியான நாட்களில் எங்களது அன்னசேவா குழுவின் சேவைக்கு உங்களது குடும்பத்தின் சார்பாக மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் விதமாக உதவ முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நினைவு நாளில் அவர்களை வணங்கும் விதமாக எங்களது அன்னசேவா குழுவுக்கு உதவ முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்னதானம் செய்வது இறை தொண்டு, உயிருக்கு உணவு தருவது இறை கடமை. அந்த இறை கடமையை நாம் ஆற்றும் பொழுது இறைவன் மனமகிழ்ந்து நமது குடும்பத்தையும் அடுத்த தலைமுறையையும் பரிபூர்ணமாக ஆசீர்வாதங்கள் செய்வார். எனவே வாருங்கள், சேர்ந்து இறை கடமை செய்வோம். டிஸ்பிளேல எங்களது அறக்கட்டளையின் Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன், WhatsApp number கொடுத்துருக்கேன். நீங்கள் பங்களிப்பு செலுத்திவிட்டு யாருக்காக இந்த பங்களிப்பு, அதாவது அன்னதானம் செய்யணுமோ அவங்க பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்கள். அவங்களுக்காக சிறப்பு வழிபாடு செய்து இந்த புனிதமான சேவையை உங்கள் குடும்பத்தின் ஒருவராக இருந்து நாங்கள் செய்கின்றோம். வாருங்கள், சேர்ந்து இறை கடமை ஆற்றுவோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.